பொண்ணு எதுவும் சொல்ல மாட்டாங்களா? என்ன சொல்றதுல இருக்கு? எப்போதும் இது மாதிரி சந்தோஷமா வாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு அக்கா. ரொம்ப சந்தோஷம் ரெங்கம்மா தங்கப்பிள்ளை. அஜய் சகோ வணக்கம், மகிழ்ச்சி இருக்கு கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. live ல இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் அவர் ஒரு ஊரில் இருக்கும் நன்மைகள் தீமைகளை பற்றி live இல் பேசிக்கொள்ளலாம். கமெண்ட்களை இதுவும் ஒரு கண்டென்ட் தானே சகோதரி. சூப்பர் சூப்பர் வேல்முருகன், அருமை என்ன கரெக்டு. ஆண் என்பதால் அந்நியன் என்று சொல்லிவிட்டார்கள். பெண் நடித்திருந்தால் என்ன பெயர் வைத்திருப்பார்கள்? அந்நியன் எதிர்ப்பாத எதிர்ப்பதும் என்ன? ஐயோ சிஎஸ்எண்ணா முடியல சிஎஸ்எண்ணா. வாங்க ராணி, ஹாய் ராணி, வாருங்கள் வணக்கம். ராணி சகோதரி தாங்கள் எந்த ஊரு சொல்லுங்க. செல்லம்மா கிளம்பியாச்சு தங்கப்பிள்ள, நான் வந்திருக்கேன். அதான் அஜய்ங்கிற நேம் வந்து இதுக்கு முன்னாடி வந்த மாதிரி எனக்கு தோணுச்சு, அதான் கேட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி அஜய் தங்கப்பிள்ள. செல்லம்மா இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் அறுபது இது வரலடி தங்கம், ஐம்பத்தொம்பது ஓடிட்டு இருக்கு. கே சகோ இனிய வணக்கம். சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா, ஹாய் தங்கம், வாருங்கள் வணக்கம். முருகன் சகோ வரல. ஆமா கேஆர்சிமா, கேஆர்சி அண்ணா சிஎஸ் அண்ணா சொல்லியிருக்காங்க. செல்லம்மா வாழப்பாடி முருகன் கோயில் நூத்தி ரெண்டு அடி இருக்கும், அதற்கு பக்கத்துல தான் அப்படின்னு மது மாதுமா சொல்லியிருக்காங்க. பாசம குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய இருக்கும் கேசமா சொல்லியிருக்காங்க. எம் எம் ஓகே, ம் ஓகே சரி அஜய் தங்கம். ஆஹ் இவங்க மணப்பாறை ச சரளா பேச்சு சரளமாக வருவதாக இவங்க மணப்பாறை சரளா மணவை சரளா ஏய் சூப்பரா இருக்கே. ஏன் சிஎஸ்என்னா மணவை சரளா நல்லா இருக்குல்ல நான் ஐடி பேரு அப்படி ஒண்ணு வச்சிருவோமா? வணக்கம்ங்க அத்தா மற்றும் உறவுகள். சிவகங்கை சீமை மதுசீமையிலிருந்து மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி யாதுமுறையா அவருக்கு மிக்க வாழ்க்கை எப்படி வாழ்க்கை எப்படி Harini போகுது? இப்போ பரவாயில்லையா? நல்லா போயிட்டு இருக்கு. அது நாராயண் பகவான் புண்ணியத்துல ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு குறையும் இல்லை. நாராயண பகவான் ரொம்பவே நல்லா வச்சிருக்காங்க சதீஷ் தோழரே. அப்போ இந்த டைலாக் என்ன, நம்ம ராகவ பொண்ணுங்க மாதிரி மஞ்சள் போட்டு குளிக்கிறாங்க என்ன? ம் பாருங்களேன், இது மாதிரி ஓகேவா? சரி நாளைக்கு வா, நாளைக்கு வா சாமி தங்கம். சரியா? சீக்கிரமே நேரத்திலே வந்துரு. ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம், சாரி ஆமா ஒன்பது மணிக்கெல்லாம் வா நாளைக்கு காலையில. நாளைக்கு ஒன்பது மணிக்கு பேசலாம் நைட்டு, சரியா? ஓகே, கியூட்டா இருக்கீங்க அக்கா. ரொம்ப நன்றி அஜய் தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி செல்லம். ம் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே தங்க பிள்ளை. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ அப்படியா? ஓகே ரமேஷ் சௌரி ஹாய்ங்க, வாருங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அஜய் தங்கம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாய்டாமா, ஹாய் செல்லண்ணா வணக்கம். வா பாலாண்ணா, இன்னும் தூங்கலையா நீனு? சவாரி போயிட்டு வந்தியா? வண்ணக்கா என்ன வண்ணக்கா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களாமா? எல்லாம் நல்லா இருக்காங்க அஜய் அண்ணா, எல்லாருமே நல்லா இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அஜய் சகோ தங்க பிள்ளை. ஓகே பாலா அண்ணா வணக்கம். செல்லம்மா சகோதரி கேஎஸ்மா சிஎஸ் அண்ணா சொல்லியிருக்காங்க. அக்கா எங்கள் கம்பெனியில் எனக்கு புதிய பேர் ரவுடி Renga. அப்படியா? சூப்பர். கேஆர்சி வணக்கம் சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுது அக்கா? தங்கப்பிள்ள ஒன்று தெரியலடி தங்கம், பேர் சொல்லிடி தங்கப்பிள்ள. பாலாண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. ரெங்கம்மா போட்டு தெரியலையே. ஓகே. அண்ணா வேலையா அண்ணா? ஓகேம்மா. பாலா அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. முருகேசன்மா. சிஸ்டர் ஹஸ்பண்ட் நேம், என்னோட ஹஸ்பண்ட் நேம் வந்து சசிகுமார். அவர் பேர் வந்து சசிகுமார். யோ பாலா ப்ரோ, உன்னதான்யா தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கேயா போன நீ? போன நீ ஆ பொண்ணை கடத்த சொன்னா கடைசியில வச்சிருக்க பொண்ணை பொம்மையை கடத்திட்டு எங்கேயா போன? ஏன் சரவணன்மா? நான் உங்க ஸ்மெல் பண்ண சொல்றேன். நீங்க ஒரே ஒரு டைம் கோவம் பண்ணுங்க. கோபமா பண்ணுங்க. கோபமாவா? கோபம் ஜா செமையா வரும் எனக்கு. சாப்பிட்டீங்களா? செமையா வரும்னா ஏதாவது சொன்னீங்கன்னா அந்த மாதிரி தான் கோவம் வரும். சும்மாலாம் கோவம் வராது. ஓகே, சாப்பிட்டேன் அஜய் தங்கம். இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். சரிண்ணா சரிண்ணா. உங்க நேம் சொல்லுங்க. என்னோட பேர் வந்து Harini and Renga Thangam அஜய்மா. Sister love marriage and arrange மேரேஜா? நானா? எனக்கு நான் வந்து அரேஞ்ச் தாப்பா. முருகன் ஹாய்மா. வாங்க முருகன் சகோ வணக்கம். கடைக்காரன் உன்னைய வலை வீசி தேடுறாயா, சென்னைக்கு வந்துடாத. சாம் தங்கம் சாப்பிட்டியா பாலாண்ணா? ஓகே பாலா ப்ரோ சாப்பிட்டியா? ஓகே மிக்க நன்றி, வளத்துடன் வாழ்க. எனக்கு வந்து ஐம்பத்தாறு லைக் வந்திருக்கு இவ்வளோ நேரம் வந்துட்டு. ஓகே ஓகே அஜய் தங்காப்பில் குட் நைட் அம்மா. குட் நைட் முருகேசன்மா. சகோதரி ஒரு தடவை கோவப்படுங்க சகோதரி, செட் ஆகுதா பார்ப்போம் சகோதரி. அந்த குழந்தை மூஞ்சி அந்த குழந்தை மூஞ்சி அதெல்லாம் செட் ஆகுதான்னு பார்ப்போம். என்ன என்ன மாதிரி கோவப்படலாம்? ஏதாவது ஒரு டைலாக் சொல்லுங்க, ஒரு கோவப்படுற மாதிரி குட்டி டைலாகா. எப்படி இருக்கீங்க? குடிச்சு குடிச்சு கையெல்லாம் நடுங்குது டாக்டர். கவலைப்படாதீங்க, குடிக்கிறதை நிறுத்திடலாம். அதெல்லாம் வேண்டாம் டாக்டர், கை நடுக்கத்தை மட்டும் நிறுத்துங்க டாக்டர். சரக்கெல்லாம் சிந்துது. ஐயோ.